தஞ்சையில இருக்கிற அந்த எப்படி பேசுனீங்கிறது எங்களுக்கு கேட்கணும்ல. ஒரு ரெண்டு டயலாக் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா
இல்லை, அது எடுத்து சொன்னால் அப்புறம் சென்சார்ம்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறது வந்து
பரவாயில்ல, சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம கட் பண்ணி பீப் போட்டுக்கலாம்.
அதான் அத்தான் அத்தான்னு படம் ஃபுல்லாக வந்து அரவிந்த் சாமி சார் அத்தான் அத்தான்னு பேசியே கொன்று கொலை எடுத்துட்டேன் நான். அதில் ஒரு சீனில் வந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அவர் பர்ஸில் நிறைய காசு இருக்கும். இவ்வளோ காசை யாராவது பேக்கில் வைப்பாங்களா? பர்ஸில் தானே வைக்கணும். அவர் வேறு சாப்பிட்டு இருக்காரு, அவர் எழுப்பணும். எப்படி எழுப்புறது? அதான் கொஞ்சம் சூத்தாம்பட்டையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சு விடணும். அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு. இப்படி தான் பேசுவாங்களா? இல்லை இல்லை எங்கள் ஊரில் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா, எந்த ஒரு ஸ்க்ரீன் இல்லாமல் ஃபில்டர் இல்லாமல், நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல, அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோனில் இருக்க ஒரு கேரக்டர். நம்ம ஊரில் பொதுவாக ரொம்ப நல்லவனாக இருக்கிறவன், பாசமாக இருக்கிறவனை வந்து ஏமாளின்னு சொல்லிடுவோம். ஆனால் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புலேருந்து மாறாமல் இருக்கிற கேரக்டர் இருக்கு இல்லையா. ஸோ அதுதான் அந்த கேரக்டர். ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காரு அவர்.
I think
ஸோ அதில் அவருக்கு தான் எல்லா பெருமையும்.
fits like a glove sir. Karthi sir அந்த மாதிரி தாங்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ், நம்ம டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலியமா குடிக்க கொடுக்கறத நைன்டி சிக்ஸ்லேயே வந்து பார்த்தோம் இல்லையா?
யா
ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடின உடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்கள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
வச்சிருக்காரு ராஜா சார் மியூசிக் இல்லாமல் இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு. அது ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன்ல வரும். அதனால நீங்க அதை படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யா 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 அண்ட் வந்து நான் கேட்டேன், ஏங்க இது வந்து அபவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், டுவெண்ட்டீஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா, இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சின்ன சின்ன பசங்க வந்து படிக்க ஆரம்பிச்சேன்.
டெஃபினட்டா டெஃபினட்டா சார்.
அட பாவிகளா, நீங்க இவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துருக்கீங்களா, நான் எந்நேரமும் ஃபோனுக்குள்ளேயே இருக்கோம், எங்களுக்கு இந்த அவுட்டோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க. ஏன்னா இங்க எல்லாருமே சிங்கிள் சைல்டு ஆயிடுச்சு. ஸோ அப்போ அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களே இல்லாமல் போயிடுது, கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாமல் போயிடுது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே, ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரப்பி மாதிரி நாங்கள் போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை. அண்ட் சரி, ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறேன் தொல்லை பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருந்தார் படத்தில் இருக்க மாதிரியே தொல்லை பண்ணுறேன்.
ம், ம், ம்.
என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க?
என்னங்க, நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம். நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயிற்றுல தூங்க முடியுமா? தூங்க முடியாது. காலைல சாப்பிடணும். இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு. அப்புறம் காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போகலான்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மணிக்கு எனக்கு பஸ் வரும், அவர் தூங்கிட்டு இருப்பாரு. திரும்ப ஒரு மணிக்கு எழுப்பி வாங்க லஞ்சு கம்பெனி கொடுங்கன்னு கூட்டிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லைகள் தான்.
சின்ன ஒரு மணிக்கு ஒரு மனுஷனை தூக்கத்துலேருந்து எழுப்பிட்டு ஆ, சாப்பிட்றதுக்கு அதுவும் அப்படின்ற
இல்லைங்க, இந்த படத்தில் அட்வான்டேஜ் என்னன்னா சாங்கு ஃபைட் இந்த பிரச்சனை எல்லாம் இல்லை. ஸோ டயட்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. காரைக்குடியில் வேற தங்கியிருக்கோம், சாப்பாடுக்கு சொல்ல வேணுமா? அதனால ரெண்டு பேருமே ஃபுடிஸ், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். மகி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, திண்டுக்கல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனாரு. பேர் சொல்லலாம் இல்லை சார், பொன்ராம். காலையில எட்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? காலையில எட்டு மணிக்கு பிரியாணி, அதாவது தம் திறந்த உடனே சார் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு.
இல்லைங்க.
நன்றி சார்.
நல்லா சாப்பிட்ருக்கீங்க. நீங்க பிரியாணி எப்படி சாப்பிடுவீங்கன்னு நாங்க பார்த்தது இல்லையா?
நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா ச- இல்லைங்க, நாங்க சந்தோஷமா வேலை செஞ்சு தானே மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும். அதனால நாங்க ரொம்ப ஹாப்பியாவே இருந்திருக்கோம்.
ஆனா நீங்க பிரியாணி சாப்பிடுற அழகை நாங்க தான் அவ்வளோ பார்த்து ரசிச்சிருக்கோமே சார்.
<laughs>
அது எட்டு மணிக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கும். சரி, ஓகே. ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க மேல இருக்கீங்க, அவர் கீழே இருக்காரு. இப்படி மாத்தி மாத்தி இருக்கும்போது நான் மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணுவேன். இருந்தாலும் அவர் பக்கம் நியாயம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை கூப்பிட்டு தானே கேட்குறோம்.
Yeah, yeah.
சார் வாங்க சார், நீங்க மேல வாங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க.